நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. திருச்சியில் உள்ள படைக்கலன் துப்பாக்கி தொழிற்சாலையிலிருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவந்திருக்குது. தயவுசெய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சிருப்பாங்க, டிப்ளமோ முடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி முடிச்சுட்டு ப்ரைவேட்லேயோ இல்லை வெளியில எங்கேயாவது வேலை பார்ப்பாங்க. தயவுசெய்து அவங்களுக்கு இந்த சேனலை தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரியே முப்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா சேலரியில் ஒரு அருமையான தமிழ்நாட்டில் உள்ள ஒரு வேலைவாய்ப்பு, அதுவும் மத்திய அரசு வேலைவாய்ப்பு. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு வந்து ஆண்கள், பெண்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்கெல்லாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த turner, fitter, machinist, painter, welder, chemical process worker, examiner, electrician, fitter, இந்த மாதிரி போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன இதுக்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்கிறதும் இதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா except welder, examiner, operator, material handling equipment, chemical process worker இந்த போஸ்டிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எட் பத்தாம் கிளாஸு அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லா போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து முடிச்சுக்கணும். இதில் வெல்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸு இல்லை அப்படின்னா பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும். என்சிவிடி ட்ரேடில் ஐடிஐ இது வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஈக்குவல் வந்து டிப்ளமோ ஹோல்டரும் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினர் வந்து டென்த்து முடிச்சுக்கணும், ஐடிஐ முடிச்சுக்கணும், இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி இது பார்த்துங்க. இந்த ஜெராக்ஸ் சாரி இந்த ஜேசிபி ஆப்ரேட்டர் அதை அதை பண்ண தெரிஞ்சவங்களும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனை நல்லா தெளிவாக படிச்சுட்டு இதுக்கு வந்து வயசு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையான்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சோட ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்துக்குங்க, நாற்பது வயசு வரையும் அட்டன் பண்ணிக்கலாம். ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் முப்பத்தி எட்டு வரையும் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய் அப்ளை பண்ணிக்கலாம். அதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அந்த காப்பி வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஸ்பீடு போஸ்ட்டில் வந்து அனுப்பணும், சரிங்களா? இந்த அட்ரஸுக்கு, இந்த சீஃப் ஜென்ரல் மேனேஜர் அப்படின்னு இருக்குல்ல திருச்சி அட்ரஸ்ஸு, அதுக்கு வந்து அப்ளை அப்ளை பண்ணணும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட வெளியே கவரில் வந்து பார்த்திங்கன்னா application for the post of என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணணும், டர்னர், வெல்டர் என்ன போடுறீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நீங்கள் அந்த க கவர் வச்சு ஸ்பீட் போஸ்ட் அனுப்புறீங்களா, அதுக்கு லாஸ்ட் டேட் வந்து இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸு, அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கண்டிஷன்ஸ் இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்து படித்து தெரிஞ்சுக்குங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட்டு இது எல்லாமே வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜெராக்ஸ்லாம் வைக்கணும் மாதிரி சொல்லியிருக்காங்க. சில கண்டிஷன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. இதுதான் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன். இதில் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை நவுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு டைட்டில் கேட்கணும். மிஸ்டர், மிஸ்ஸஸா, மிஸ்ஸா இங்கே கேட்குது. இந்த இடத்துல மிஸ் மிஸ்டர்னு கொடுத்துட்டு உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அந்த நேம் இந்த இடத்துல டைப் பண்ணிடுங்க. போஸ்ட் அப்ளைடு ஃபார் வந்து என்ன category, turner, fitter, painter, welder, என்ன எக்ஸாமினர் எது கொடுக்குறீங்களோ அதை வந்து கொடுத்து டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதுக்கடுத்து ஆனா பெண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துல டிக் பண்ணுங்க, பெண்ணா இங்கே கொடுத்துருங்க. உங்களோட அப்பா பேர் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஆதார் நம்பர் கொடுத்துருங்க. ஆதார் கார்டை வந்து ஃபோட்டோ இமேஜில் இங்கே அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கேட்டகரி நீங்கள் என்ன கம்யூனிட்டி அதை கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் பண்ணால் எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்க. நீங்கள் ஏதாவது டிசபிள்டாக இருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, அப்படி இல்லைன்னா நோன்னு கொடுத்துருங்க. உங்களுடைய டேட்டா பொறுத்து அது இந்தியன், அது உங்களோட அட்ரஸ்ஸு, பின்கோடு நம்பரோட கீழே திரும்ப பின்கோடு நம்பரு, உங்கள் மொபைல் நம்பரு, ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. இமெயில் ஐடி, ரெண்டு மொபைல் இமெயில் ஐடி கொடுத்துருங்க. அது உங்களோட டுவெல்த்து மார்க் டிசியில் இருக்கும் பார்த்தீங்களா, மச்சம் தழும்பு, அந்த ரெண்டு இது இந்த பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த மீடியம் ஆஃப் ட்ரேட் டெஸ்ட் வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல் வைக்கிறாங்களா, அது எப்படி எக்ஸாம் கிடையாது. ப்ராக்டிக்கல் வந்து உங்கள் தமிழ்லனா இந்த இடத்துல தமிழ்னு கொடுத்துருங்க. உங்கள் தமிழ்லேயே அந்த டெஸ்ட் வந்து இருக்கும். ப்ரா ட்ரேட் டெஸ்ட்டு ப்ராக்டிக்கலு. அவங்க டென்த்து மார்க் ஷீட்டோட எந்த காலேஜு, யூனிவர்சிட்டி, எக்ஸாம் எப்போ பாஸ் பண்ணீங்க, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, அதை என்ட்ரு பண்ணீங்க. திரும்ப ஆட் குவாலிஃபிகேஷன் பண்ணால் அந்த டென்த்து டுவெல்த்து ஐடி அந்த மாதிரி காமிச்சிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐ வந்து எங்கே முடிச்சிங்க, ட்ரேடு அந்த சம்மந்தமாக, அந்த என்சிவிடி சர்டிஃபிகேட் சம்மந்தமாக, ட்ரைனிங் சம்மந்தமாக உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குது. அதெல்லாம் இந்த இடத்துல இருந்து என்ட்ரு பண்ணிடுங்க. அது வேறு எங்கேயும் அப்ரண்டிஸ் வந்து ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்களா அந்த ஃபேக்ட்ரியில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க. கொடுத்து எந்த ட்ரேடு எப்போ இது பண்ணீங்க, ட்ரைனிங் டு எந்த இதுன்னு கொடுங்க. இல்லைனா நோன்னு அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் கொடுத்துருங்க. சரிங்களா? இது எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு வேறு டாக்குமெண்ட் வந்து உங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும், உங்கள் சிக்னேச்சரு, உங்களுடைய கைரேகை, உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃபு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, அதுக்கடுத்து அந்த என்சிடிவிடி சர்டிஃபிகேட்டு, அது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கடுத்து ஹேண்டிகேட்டாக இருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டு, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா அந்த certificate, I D proof, Aadhaar card ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருந்தால் எஸ் கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் எஸ் கொடுங்க. அது பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க. கொடுத்து இந்த இடத்துல டிக் பண்ணிவிட்டு இன்னைக்கு டேட்டு பிளேஸ் போட்டு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் படித்து சும்மா இருப்பாங்க, தயவுசெய்து அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.